மணிமேகலை குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து தான் வெளியேறியதற்கு காரணம் பிரியங்கா என்று அவருடைய பெயரை சொல்லாமல் ஒரு தொகுப்பாளர் என்று தன்னுடைய பதிவில் வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு பலரும் கருத்து தெரிவிச்சிட்டு வர்றாங்க. அதில் நடிகை ஷக்கீலா, பிரியங்கா தப்பு என்றால் மணிமேகலையும் தப்பு தான், மணிமேகலை மட்டும் சரியா, அவரும் ஓடிப்போய் கல்யாணம் செய்தவர் தானே என்று பேட்டி ஒன்றில் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இது இணையத்தில் அதிகமாக விமர்சிக்கப்பட்டு வருது. தொகுப்பாளராக பல நிகழ்ச்சிகளை மணிமேகலை தொகுத்து வழங்கியிருந்தாலும் விஜய் டிவியில் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் அவர் கோமாளியாக கலந்து கொண்டது அவருக்கு பெரிய அளவில் பெயரை வாங்கி கொடுத்தது. ஆனால் கடந்த 4வது சீசனிலிருந்து அவர் வெளியேறியிருந்தார். பிறகு தொகுப்பாளராக அதே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இப்போது 5வது நிகழ்ச்சியிலும் தொகுப்பாளராக தொடர்ந்து கொண்டிருந்தார். 5வது சீசனில் பலர் அந்த நிகழ்ச்சியை விட்டு விலகிட்டாங்க. அதிலும் குறிப்பாக வெங்கடேஷ் பட் மற்றும் அந்த நிகழ்ச்சியை தயாரித்து வந்த தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் என எல்லோரும் வெளியேறியிருந்தாலும் மணிமேகலை தொடர்ந்து அந்த நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக இருந்தாங்க. நிகழ்ச்சி ஆரம்பத்திலிருந்து பெரிய அளவில் சர்ச்சைகளில் சிக்காமல் போயிருந்தாலும் கடந்த சனிக்கிழமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி விட்டது. அதாவது மணிமேகலை தான் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியிலிருந்து வெளியே வந்துவிட்டேன், அதற்கு காரணம் இந்த சீசனில் போட்டியாளராக வந்த தொகுப்பாளர் தான். அவர் ஆரம்பத்திலிருந்து என்னை என்னுடைய வேலையை சரியாக செய்ய விடாமல் தடுக்கிறார், அவர்தான் பெரிய ஆள் என்று காட்டிக்கொள்ள முயற்சி செய்கிறார் என்று அந்த பதிவில் தெரிவிச்சிருந்தாங்க. இது இணையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திட்டு வருது. மணிமேகலை போஸ்ட் போட்டதும் அவருக்கு ஆதரவாக கமெண்ட் போட்ட குரேஷி உட்பட பலர் பிரியங்காவிற்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே சமயம் மணிமேகலைக்கும் பலரும் ஆதரவாக பேசிட்டு வர்றாங்க. அந்த வரிசையில் நடிகை ஷக்கீலாவும் பிரியங்கா மற்றும் மணிமேகலை விஷயத்துல தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஷக்கீலா ஏற்கனவே குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டவங்க தான். தற்போதைய 5வது சீசனிலும் 2 எபிசோட்ல கலந்துக்கிட்டாங்க. இந்த நிலையில பிரியங்காவை பற்றி சமூக வலைதளத்தில் பல்வேறு கருத்துக்கள் குவிந்து வருது. தற்போது இந்த பிரச்சனையை பற்றி நடிகை ஷக்கீலா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ரசிகர்கள் பிரியங்காவோட தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்துட்டு பேசிட்டு வர்றாங்க, இதுவெல்லாம் ரொம்ப தவறு. அப்படியே மணிமேகலைக்கு சப்போர்ட் செய்வதாக நினைத்து கொண்டு பிரியங்காவை மனதளவில் உடைய வைக்கும் நிகழ்ச்சியில் பல்வேறு கமெண்ட்டை செஞ்சுட்டு வர்றாங்க. மணிமேகலைக்கு பிரியங்கா மீது பொறாமை, நம்மை விட அதிகமாக சம்பாதிக்கிறார், நம்மை விட நிறைய ப்ரோக்ராம் செய்கிறார் என்று நினைக்கிறார். அதனால்தான் மணிமேகலையால் பிரியங்காவின் வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியல. பிரியங்கா அயர்லாந்து போகிறார் என்றால் அவருடைய வருமானத்தில் போகிறார். பிரியங்கா மட்டும் அயர்லாந்துக்கு போவதற்கு எங்கிருந்து பணம் வந்தது என்று கேட்கும் ரசிகர்கள், மணிமேகலை புதியதாக வீடு கட்டி கொண்டிருக்கிறாரே, அந்த வீடு கட்ட எப்படி பணம் வந்தது என்று கேட்கலாமே. பிரியங்கா டைவோர்ஸ் ஆகிவிட்டது என்று சிலர் அவருடைய வாழ்க்கையை பற்றி பேசுகிறார்கள். மணிமேகலை மட்டும் அப்ப சரியா? மணிமேகலை அவருடைய அப்பா அம்மாவை விட்டுவிட்டு ஓடி வந்து தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஓடி வந்து கல்யாணம் பண்ணி இருக்கிறது சமூகத்துக்கு நல்ல உதாரணமா? இவங்களை உதாரணமாக காட்ட முடியுமா? நம்மை வீட்டு பெண்களை இது போல நீங்கள் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க என்று யாராவது உதாரணமாக காட்ட முடியுமா? பிரியங்கா தப்பு என்றால் மணிமேகலையும் தப்புதான் என்று அந்த பேட்டியில் ஷகிலா பேசியிருக்கும் நிலையில் இது அதிகமான கருத்துக்களையும் விமர்சனங்களையும் சந்தித்து வருது. மணிமேகலை காதலித்து இரு வீட்டின் எதிர்ப்பையும் மீறித்தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. மணிமேகலை இந்து, அவருடைய கணவர் முஸ்லீம் என்பது அந்த நேரத்தில் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. ஆனாலும் தன்னுடைய காதலில் உறுதியாக இருந்த மணிமேகலை பல கஷ்டங்களை பட்டு ஒவ்வொரு கட்டத்திலும் முன்னேறி கொண்டிருக்கிறாங்க. இது குறித்து அவர் தான் புது கார் வாங்கும் போதும் சரி, இடம் வாங்கும் போதும் சரி, தன்னுடைய ரசிகர்களிடம் அதை தெரிவித்து மகிழ்ச்சியை கொண்டாடிட்டு இருக்காங்க. என்னுடைய சொந்தங்கள் கூட என்னை கைவிட்டாலும் என்னுடைய ரசிகர்கள் என்னை கைவிடவில்லை. நீங்கள் தரும் சப்போர்ட்டால் தான் என்னால் மேலே வர முடிகிறது என்று பல நேரங்களில் வீடியோக்களில் மணிமேகலை பேசியிருக்கிறாங்க. இந்த நிலையில் இப்போ அவருடைய திருமண வாழ்க்கையை பற்றி ஷகிலா பேசியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.